Tamil Nadu temple dot net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோக்களை வந்து தொடர்ந்து பதிவு செஞ்சுட்டு வரோம். சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காரைக்கால் அம்மையார் கோவிலுடைய மாங்கனி திருவிழா எப்பொழுது, இது குறித்த விவரங்களை நம்ம இப்போ பார்க்கலாம். பிள்ளை வரம் வேண்டி காரைக்கால் அம்மையார் கோவிலுக்கு வந்து இந்த மாங்கனி திருவிழாவின் போது மாங்கனிகளை நீங்கள் படைத்து வழிபட்டால் கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பிறக்கும் என்பது பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கையாக இருந்து வருகிறது. இந்த விழாவின் புராண கதையாக சொல்லப்பட்டு வருவது மாங்கனி திருவிழா காரைக்கால் அம்மையாரின் வாழ்க்கை வரலாற்றை பறைசாற்றும் வகையில் கைலாசநாத சுவாமி நித்திய கல்யாண பெருமாள் வகையரா தேவஸ்தானம் சார்பில் காரைக்கால் அம்மையார் கோவிலில் ஆண்டுதோறும் இந்த மாங்கனி திருவிழா என்பது வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு காரைக்கால் அம்மையார் மாங்கனி திருவிழா பத்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆனி இருபத்தி ஆறு வியாழக்கிழமை அன்று கொண்டாடப்பட உள்ளது. மீண்டும் ஒருமுறை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காரைக்கால் அம்மையார் மாங்கனி திருவிழா நாள் பத்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆனி இருபத்தி ஆறு வியாழக்கிழமை. நன்றி, வணக்கம்.